அதே மாதிரி ஏழாம் இடங்கிறது வாழ்க்கையில எல்லாரும் எப்படா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த திருமண வாழ்க்கை, திருமணம் ஆனதுக்கப்புறம் எப்படா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்தானம்.
இருக்கும்.
நாலாம் இடத்தை பார்க்குது, ஏதோ பயணங்களால சில சில சந்தோஷங்கள் வருது. உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறத குரு பார்க்கறதுனால அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்றாங்க. 22 நாள் கழிச்சு வக்ரம் ஆகிறார். அதுதாங்க கன்னிக்கு டாப்பு. நான் பெரிய டான்ரா, நான் அடிக்கிற ஆளெல்லாம் 10 பேருமே பெரிய டான்ரா அப்படின்னு சொல்ற மாதிரி கன்னிராசிக்காரர்கள் சிரிச்சுக்கிட்டே அந்த 22 நாள் வந்த குரு உச்சம் தானே ஆயிருக்கு, இன்னும் 22 நாள் கழிச்சு நமக்கு அடிக்கும் மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிற மாதிரி. ஆனா அந்த குரு டைரக்டா பலமாக கூடாது, இன்டைரக்டா பலமாகலாம். அது என்ன டைரக்ட்?
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோட்ல கன்னிராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போறோம். நிறைய விஷயங்கள் நீங்க நினைச்சிட்டே இருப்பீங்க, இந்த பெயர்ச்சியில நல்ல மாற்றங்கள் இருக்குமா, இல்ல ஏற்கனவே நிறைய விஷயங்கள் எனக்கு நல்லபடியா இருக்கு, இது இன்னும் இப்படியே தொடருமா, இந்த காலகட்டம் எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, சாதகமா இருக்குமா, பாதகமா இருக்குமா, இப்படி பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலகண்ணன் இவருடைய கணிப்புல கன்னிராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. இப்போ அடுத்ததா இப்போ கன்னிராசிக்கு வந்திருக்கோம். நேர்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க. கன்னிராசி நேயர்களுக்கான உங்களுடைய கணிப்பை சொல்லுங்க.
அதான் நீங்க சொன்னீங்களே, ஏற்கனவே வந்து நிறைய சாதகமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது, அது அப்படியே இருக்குமானா எங்க சாதகமான விஷயங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் கன்னிராசிக்காரர்கள் சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ராசிக்கு 10ல குரு இருக்கிறார். உங்களுக்கு சொல்லுவாங்க, ஒரு கேந்திரம் மறு கேந்திரத்திற்கு ஆதிக்கம். அதுவும் கன்னிராசிக்கு குரு பகவான் வந்து எப்பயுமே கொஞ்சம் கெடுதலை தூக்கலாக கொடுக்கக்கூடிய கிரகம். ஏன்னா கேந்திராதிபத்திய தோஷத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இயற்கை சுபரான குரு வந்து கேந்திரத்தில் அமரக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதுலேயும் அந்த குரு பகவான் வந்து இவர்களுக்கு முக்கியமான பாவகத்திற்குரிய கிரகம். சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வீடு ஸ்தானம், வாகனஸ்தானம், இதுக்கெல்லாம் லௌகீக பாக்கியங்கள் எல்லாத்துக்கும் குரு தான். நாளுக்கு அதிபதியாக வர்றாரு. பிள்ளைங்களுக்கு கூட உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்குரிய கிரகமா குரு வர்றார்.
சரி,
அதே மாதிரி ஏழாம் இடங்கிறது வாழ்க்கையில எல்லாரும் எப்படா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த திருமண வாழ்க்கை, திருமணம் ஆனதுக்கப்புறம் எப்படா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்தானம்.
இருக்கும்.
அப்ப இந்த ஏழுக்கு அதிபதியா வரக்கூடிய அந்த குருவும் இவர்களுக்கு வந்து ஏழாம் இடத்திற்கு கேந்திரம் அப்படின்னு நாலுல போய் உட்கார்றாரு. நாலாம் இடத்திற்கு கேந்திரம்னு உட்கார்றாரு. நான் ராசிக்கு கேந்திரங்கிற இடத்துல போய் உட்கார்றாரு. அப்ப கேந்திரம்னா அந்த 1 4 7 10 இந்த 4 கார்னர் அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு லக்னத்தை வந்து திரிகோணம் எடுத்து அதுக்கு நாலாம் இடம், அதற்கு நாலாம் இடம், அதற்கு நாலாம் இடங்கிறத கேந்திர ஸ்தானங்கள்னு சொல்லப்படுது. அப்ப இந்த இடங்கள்ல போய் உட்காரும் போது கடுமையான அந்த ஒரு தோஷத்தை தான் குரு கொடுக்குறார். ஆனா பார்வை பலனால சில நன்மைகள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டாம் இடத்தை பார்க்குது, காசு வருது, ஆனா அப்பப்ப போயிருது.
போயிடுது,
நாலாம் இடத்தை பார்க்குது, ஏதோ பயணங்களால சில சில சந்தோஷங்கள் வருது. உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறத குரு பார்க்கறதுனால அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்றாங்க. அதனால வரவுக்கு குறை இல்லைங்க, ஆனா செலவுக்கும் குறைவு இல்லைங்க அப்படின்ற மாதிரி இந்த குருவோட தாக்கம் வந்து இவர்களுக்கு ரொம்ப படுத்துது.
குறைவில்.
அப்படிப்பட்ட ஒரு குரு பெயர்ச்சி வந்து ஒரு வருஷம் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து இந்த வருடத்துல எப்படின்னு கேட்டீங்கன்னா கடகத்துக்கு போறார்.
அது உச்ச வீடு அவருக்கு, சந்திரனுடைய வீடு, அந்த இடத்துல போய் உச்சம் பெறார். கன்னி ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாப ஆதாய ஸ்தானத்துல போய் குரு உச்சம் பெறார். சரி, உச்சம் பெற குரு எவ்வளவு நாள் இருப்பார் அப்படின்னு கேட்டா, ஏன்னா ஒரு வருஷம் இருக்கக்கூடிய குரு வேகமா போறதுனால இதுக்கு அதிசாரம் அப்படின்னு சொல்றோம்.
ம் ம் ம்
அந்த அதிசாரமான குரு கிட்டத்தட்ட அக்டோபர் மாசம் 19ஆம் தேதியில ஆரம்பிக்கிற குரு பகவான் வந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை உச்ச நிலையிலேயே இருக்கிறார், ஒரு 22 நாட்கள்.
ம் சரி.
அப்ப இந்த காலம் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அப்படியே அப்பதான் வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, தடைப்பட்ட விஷயங்கள்லாம் ஏதோ பக்கத்துல வருது அப்படின்ற மாதிரி.
ம்
அதாவது வண்டி அப்படியே டிராஃபிக்ல நிக்குது, அப்பதான் வந்து ஒரு எல்லோ சிக்னல் லேசா வருது, அடுத்து கிரீன் சிக்னல் வரப்போகுது அப்படின்ற மாதிரி எங்கேயோ இருந்து ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்க போகுது. ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் புதனை அம்சமா பெற்றதுனால பின்ன என்ன வருதோ அதை முன்னவே கொஞ்சம் யூகிக்கிற திறன் அவர்களுக்கு இருக்கும். இது இப்படி போய் முடியுங்க. ஏன்னா கணக்கன் புதன் என்று சொல்லக்கூடிய கணக்கனுக்கு சொந்தக்காரரான கன்னிராசிக்காரர்கள் மனக்கணக்கு போடுவதில் கெட்டிக்காரர்கள்.
ம் ம் ம்
அந்த மனக்கணக்கை கரெக்டா போட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது இப்படி மாறுமா, இது இப்படி நடக்குமா, இது இப்படி செய்யலாமா, இப்படி போலாமான்னு பேப்பர்ல மட்டுமே இருந்த திட்டம் என்பது கட்டமாக போகுது இப்ப. அப்போ உங்களுக்கு கட்டம் வந்து உங்க திட்டத்துக்கு வழிவிட போகுது அப்படின்னு சொல்லலாம்.
போகுது.
அப்போ போய் அங்கே வந்து குரு பகவான் வந்து அந்த 22 நாள் இருந்தாலும் கூட அது ஒரு நல்ல ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல சூட்சம பலன் என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு பாதகாதிபதி குரு போய் உச்சம் அடைகிறத எப்படி நல்லதுன்னு சொல்றது?
ம் ம்
பாதகாதிபதி நீசம் அடைந்தா தானே நல்லதுன்னு சொல்லணும்.
ஆமாம்.
பாதகாதிபதி 6, 8, 12க்கு போனா தானே ஜோதிடத்துல நல்லதுன்னு சொல்லுது. அது கூட ஒரு பேர் வச்சிருப்பீங்களே, கெட்டவன் கெட்டு போனா கிட்டிடும் ராஜயோகம்னு.
ராஜயோகம்.
மாறா கேந்திராதிபதி உச்சமாகி உட்கார்ந்து இருக்கிறத போய் நல்லதுன்னு சொல்றீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா அங்கே ஒரு சூட்சமம். 22 நாள் கழிச்சு வக்ரம் ஆகிறார்.
ஓ.
அதுதாங்க கன்னிக்கு டாப்பு. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிரி போய் அப்பா செயல் இழந்தாரியா அப்படின்ற மாதிரி நெகட்டிவை கொடுக்கக்கூடிய கிரகம் போய் கடகத்துல போய் உட்காந்து வக்கரம் ஆயிடுச்சா நல்லது, சந்தோஷப்படாதீங்க, கொஞ்ச நாள் தான் அந்த வக்ரம். அதாவது எவ்வளவு நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவம்பர் 11ல வக்ரமாகிற குரு பகவான் வந்து டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி வரை வக்கரத்திலேயே கடகத்துல உட்கார்ந்துருப்பார்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு அதே வக்கரத்திலேயே மிதுனத்துக்கு போயிடுவார். எப்ப சிம்மத்துக்கு தானே வரணும். இந்த நேரத்துல அந்த குரு பகவான் வந்து மிதுனத்துல போய் வக்ரகதியில இருப்பார்.
ஓ.
அது எவ்வளவு காலம் இருப்பாரு? 2026 மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரை அங்கேயே வக்கரத்திலேயே உட்கார்ந்துருப்பார். அப்ப பாதகாதிபதி கேந்திரத்தில் இருந்து வக்ரம் பெற்று அவர் எந்த இடத்தெல்லாம் பார்க்கிறாரோ அதெல்லாம் சிறப்புகள். தொழில் நல்லா இருக்கும்.
ம்.
பத்திலே குரு வந்தால் பதவி போகும்ன பதவி திரும்பி வரும். உங்க பேர்ல மொட்டை பெட்டிஷன் போட்டது, உங்க பேர்ல கௌரவத்தை கெடுத்தது, உங்க பதவியை இழக்க வச்சது, உங்க உத்தியோகத்தை கெடுத்தது, உங்களுக்கு வர வாய்ப்புகளை தடுத்தது, உங்களை கெட்ட பேர் ஆக்குனது, உங்க செல்வத்தை பறித்து கொண்டது, உங்களை ஏமாற்றியவர்கள் மீண்டும் வந்து மன்னிச்சிரு அப்படின்னு கேட்கிற மாதிரியான சூழ்நிலை.
ஓ.
பெரிய மனிதர்கள், நீங்க ஒரு ஆள் வந்து உங்களுக்கு ப்ரெஷரா கொடுக்குறாருன்னா அதை விட ஒரு பெரிய ஆள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்.
ம்
ஒரு ஆள்கிட்ட ஒரு பஞ்சாயத்து போகுது, அவர் கூப்பிட்டு உங்களுக்கு நீங்க அவர் அப்படி பண்ணுனீங்களாமான்னு கேட்டா அதை விட ஒரு பெரிய ஆள் அந்த பெரிய ஆள்கிட்ட கூப்பிட்டு ஏன் அவர் நம்மாலியா அப்படின்னு சொல்ற மாதிரியான சூழ்நிலை.
அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பெரிய டான் அப்படிங்கிறதுக்கு நான் பெரிய டான்ரா, நான் அடிக்கிற ஆளெல்லாம் 10 பேருமே பெரிய டான்ரா அப்படின்னு சொல்ற மாதிரி கன்னிராசிக்காரர்கள் யாரை அட்டாக் பண்ணாலும் இவர்களுக்கு அவர்களுக்கு மேல் சக்தி உள்ளவர்கள் இவர்களுக்கு பக்க துணையாக இருப்பாங்க.
ஓ.
இது வந்து இந்த காலங்கள் இவர்களுக்கு இருக்கும். அது வந்து நான் சொன்னேன் 2026 மார்ச் 11 வரை. அதுக்கப்புறம் ஒரு 2 மாசம் கழிச்சு தான் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அது அடுத்த குரு பெயர்ச்சி பலன்கள்ல விரிவா பார்த்துக்கலாம்.
ம்.
ஸோ இருக்கிற காலங்களில் கன்னிராசிக்காரர்கள் அழகா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா திட்டமிடுங்க, எடுக்கிற முயற்சிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு கட்டம் தீட்டுங்க.
ஓ.
அந்த 22 நாட்கள் மட்டும் உச்சம் பெற்ற குரு வரும்போது கொஞ்சம் அமைதியா சைலண்ட் மோட்ல அப்படியே நீங்க வந்து உங்களுக்கு எப்பயுமே போடுவீங்களே மனக்கணக்கு, எப்பயுமே போடுவீங்களே வந்து ஒரு கால்குலேஷன் மைண்டு, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து மௌனமா மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு காரியம் சாதிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள், சிரிச்சுக்கிட்டே பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் சிரிச்சுக்கிட்டே அந்த 22 நாள் வந்த குரு உச்சம் தானே ஆயிருக்கு, இன்னும் 22 நாள் கழிச்சு நமக்கு அடிக்கும் மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிற மாதிரி அந்த வக்கரம் எப்படா ஆகுதுன்னு பொறுமையா இருந்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இது பொன்னான காலம்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி. சரி, இந்த காலகட்டம் இவங்களுக்கு சூப்பரா இருக்கணும் அப்படின்னா, பாதுகாப்பா இந்த குரு பெயர்ச்சியை கடக்கணும் அப்படின்னா என்ன வழிபாடு செய்யலாம்?
சூப்பரா இருக்கு, நல்ல எனர்ஜியா. இன்னும் கொஞ்சம் அந்த குருவோட பிளெஸிங், எப்பயுமே குருவை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா குருவிட்ட போனா இன்னும் கொஞ்சம் பிடிக்கும்.
பிடிக்கும்.
குரு உங்களை கூப்பிட்டு அப்படி தட்டி கொடுத்தா, அதனாலதான் மகா பெரியவர் சொல்வார், வெளி கிடைக்குமா அவை அருள் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமான்னு கேட்டிருக்கிறார்.
கிடைக்குமா?
அப்ப குருநாதருடைய நிழலும் ஆசியும் அன்பும் அதிகாரமும் அவருடைய பாசமும் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க எவ்வளவு பெரிய எதிரிகளையும் வெல்லக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு குருவோட பலப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த குரு டைரக்டா பலமாக கூடாது, இன்டைரக்டா பலமாகலாம். அது என்ன டைரக்ட் இன்டைரக்ட்ங்கிறது ஜோதிடத்தினுடைய சூட்சமம். மகான்களுடைய அனுகூலமும் மகான்களுடைய உங்களுக்கு ஆதரவும் இருந்துச்சுன்னு சொன்னா கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இந்த நேரத்துல நம்ம ஒரு 3 கிரகத்தை அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து, அவரும் இப்ப வக்ர நிலையில இருந்தாலும் கூட உங்கள் வக்ர நிவர்த்தி பெற போகிறார். அப்ப 7ல உட்கார்ற சனி கண்டக சனியாக ராசியை பார்ப்பார். குருவோட வீட்டுல சனி இருக்கிறது பெரிய பாதகம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட சனியோட பார்வை நேர ராசி மேல படுது. அந்த ராசி மேல சனியோட பார்வைப்படும் போது புணர்ப்பு தோஷம் ஏற்படுது, மன அழுத்தங்களை கொடுக்குது, ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகுது. அந்த நேரங்கள்ல உங்களுக்கு ஒரு தெய்வத்தோட துணை வேணும். இந்த நேரத்துல கடகத்துக்கு வந்து உச்சம் பெற குரு அந்த சனியை பார்க்கும், வக்ரம் பெற்ற குருவும் பார்க்கும். மீண்டும் குரு போய் மிதுனத்துக்கு போகும்போது 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கும். கேதுக்கு மட்டும் உங்களுக்கு பார்வை கிடையாது. அந்த கேது சிம்மத்திலே உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்து தூக்கத்தை கெடுக்குது, அயன சுகத்தை கெடுக்குது, வெளிநாடு பயணங்களில் வந்து பிரச்சனைகளை கொடுக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஆட்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வருதுன்னு சொன்னா இந்த காலகட்டங்கள்ல நீங்க வந்து பைரவரை வழிபாடு பண்ணணும்.
ஓ.
ஏன் புதனுடைய வீட்டுல வந்து உங்களுக்கு குரு போய் வக்ரம் பெறார். அப்ப இந்த பெருமாளுடைய ஸ்தலத்திலே இருக்கக்கூடிய ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர், அவரை வந்து நீங்க வந்து வழிபாடு செய்யறது இந்த காலகட்டங்களில் ரொம்ப சிறப்பு.
ம்
அவருக்கு கூட சிவப்பு அரளிப்பு மாலை சாற்றி வழிபாடு செய்வாங்க பைரவருக்கு. அதை மாதிரி அவருக்கு சாற்றி அந்த பைரவர் கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த மாலை, அந்த பிரசாதம், அந்த பூவை எடுத்துட்டு வந்து, ஏன்னா குரு இல்லையா, குருனாலே பிரசாதம் தாங்க.
ம் கண்டிப்பா பிரசாதம் தான்.
குருனாலே தெய்வீக பொருள்கள் உங்க வீட்டில் இருந்தாலே அது பிரசாதம் தாங்க. அப்போ பைரவருடைய படத்தை வந்து நீங்க வீட்டில் வைத்து வழிபாடு செய்து அந்த மாதிரியான அந்த குரு பெயர்ச்சி காலங்களில், வக்ர பெயர்ச்சி காலங்களில் அதிகமாக சொர்ண ஆகர்ஷண பைரவரை நீங்க வழிபாடு செய்யறது உங்களுக்கு சொர்ணங்களை எல்லாம், ஏன்னா தங்கத்திற்கே காரணமான அஷ்ட ஐஸ்வர்யமான அந்த தங்கம் எந்த நிலையிலையும் உங்களுக்கு தங்கணும் அப்படின்னு சொன்னா கன்னிராசிக்காரர்கள் இந்த வக்ர பெயர்ச்சி காலங்களில் பைரவரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இதனுடைய சிறப்பு.
ம் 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 ஆனா பொதுவாக வந்து பைரவரை வீட்டுல பூஜை அறையில வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை வைக்கலாமா சார்?
அதாவது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வைக்கலாங்கிறது தானே பொதுவாக சாஸ்திரம் நமக்கு.
வைக்கலாம். ம் ம் ம்
அது வந்து அழகா அம்பாலோட அழகா இருப்பார், அப்படியே தங்க காசெல்லாம் அப்படியே கொட்டி இருக்கும். அது வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவன் சொல்றோம். நம்ம திண்டுக்கல்ல தாடி கொம்புல சவுந்தரராஜ பெருமாள் கோயிலில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்கிறார். அது ரொம்ப சிறப்பு. வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் சென்று வழிபாடு செய்யலாம். நிறைய நன்மைகளை கொடுக்கும். பைரவருடைய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் கேளுங்க.
ம்
வக்ர பயிற்சி உன்னத பயிற்சியாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நிச்சயமா நல்லதொரு வழிபாடு சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.